மேஷம் செவ்வாய் பகவான். காயத்ரி. ஓம் வீரத்வஜாய விக்மஹே விக்னஹஸ்தாய தீமகி தன்னோ பௌம பிரஜோதயாத்.
விவேகங்களும் நல்ல எண்ணங்களும் கொண்ட மேஷராசி அன்பர்களே, லட்சியத்தை மேம்படுத்துவதற்கான வேலைகளை செய்வீர்கள். அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வேகமாக செயல்படுவீர்கள். ஒத்துழைப்புகளும் ஆலோசனைகளும் அதிகமாக கிடைக்கப் பெறுவீர்கள். வாழ்க்கை துணையின் சொந்தங்களால் ஒத்துழைப்பான நிலை ஏற்படும். அலைச்சல்களின் மூலம் முன்னேற்றமான நிலை ஏற்படும். புதுவித அனுபவங்களை கையாளுவீர்கள். சொத்துக்களால் வருமானம் அதிகமாகும். பணியில் உள்ளவர்களுக்கு வேலை சுமை குறையப் பெறுவீர்கள். உள்ளத்தில் நினைத்த காரியத்தை நடத்தி வெற்றிகள் காண்பீர்கள். வருங்காலம் சம்பந்தப்பட்ட சிந்தனைகள் அதிகமாகி வளர்ச்சிகள் ஏற்படும். வீட்டில் உள்ளவர்களிடம் தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் நல்ல முடிவுகள் கிடைக்கப் பெறுவீர்கள். எந்த ஒரு விஷயத்திலும் பொறுமையுடன் செயல்படுவது மிகவும் அவசியம். இறை வழிபாட்டை மேற்கொள்வதற்கான சந்தர்ப்பம் ஏற்படும். சுற்று வட்டாரத்தில் உங்களின் மதிப்பு மரியாதை அதிகமாகும். உடன் இருப்பவர்களின் மூலம் முன்னேற்றமான நிலை ஏற்படும். கோபத்தை தவிர்த்து பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. இடம் வாங்குவது பற்றிய சிந்தனைகள் அதிகமாகும். உதவிகள் கிடைக்கப்பெற்று வெற்றி பெறுவதற்கான சந்தர்ப்பம் ஏற்படும். வியாபாரத்தில் புதுவித அனுபவங்களை கையாளும் போது யோசித்து செயல்படவும். எதிரிகளை வெல்வீர்கள். தொழிலில் இருந்து வந்த தடைகள் குறையும். வியாபாரம் சம்பந்தப்பட்ட உதவிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். எதிலும் பொறுமையுடன் செயல்படுவது நிம்மதி அளிக்கும். வீட்டில் வயதானவர்களின் ஒத்துழைப்புகளால் சந்தோஷமான நிலை ஏற்படும். திருமண வாய்ப்புகள் கைகூடி நல்ல முடிவுகள் கிடைக்கப் பெறுவீர்கள். பணியில் உள்ளவர்களுக்கு தேவையற்ற பயணங்கள் ஏற்பட்டாலும் நல்ல முடிவுகள் கிடைக்கப் பெறுவீர்கள். சிலருக்கு ப்ரமோஷன் கிடைக்க சந்தர்ப்பம் ஏற்படும். விரும்பிய பொருட்களை வாங்கி சந்தோஷம் அடைவீர்கள். மாணவர்கள் படிப்பில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். விளையாட்டுத் துறையில் உள்ளவர்களுக்கு பொறுமையுடன் செயல்படும் காலமாக அமைகிறது. பணியில் உள்ளவர்களுக்கு மற்ற ஊழியர்களுடன் இருந்து வந்த மனக்கசப்புகள் நீங்கி நெருக்கம் அதிகமாகும். அலைச்சல்கள் அதிகமாக ஏற்பட்டாலும் நல்ல முன்னேற்றமான சூழ்நிலை ஏற்படும். உங்களின் திறமைகளை அதிகப்படுத்துவதற்கான சந்தர்ப்பம் ஏற்படும். இதன் மூலம் அனைவராலும் பாராட்டப்படுவீர்கள். உழைப்பிற்கேற்ற முன்னேற்றம் கிடைக்கப் பெறுவதற்கான சூழ்நிலை அமையும். மொத்தத்தில் இந்த புத்தாண்டு உங்கள் மீதான நம்பிக்கையை அதிகப்படுத்தும் புத்தாண்டாக அமைகிறது. இதற்கான பரிகாரம் பள்ளி கொண்ட பெருமாளை தரிசனம் செய்து வருவதன் மூலம் தடைகள் நீங்கி வளர்ச்சிகள் அதிகமாக. அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல் வாழ்த்துக்கள். புத்தாண்டில் புதுமைகள் தொடரட்டும், மாற்றங்கள் மலரட்டும், இன்னிசை முழங்கட்டும், எல்லோர் வாழ்விலும் மகிழ்ச்சிகள் நிலைக்கட்டும். மீண்டும் ஒருமுறை அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல் வாழ்த்துக்கள்.